Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை 19. பாவைக்கு ஒரு இடத்தில் நிற்கக்கூட நேரம் இல்லாமல் வேலைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. வேலையில் ஒரு பெரும் தவறு நடந்திருக்க அதை சரி செய்யும் முயற்சியில் இறங்கியிருந்தாள் பாவை. நேற்று இவர்கள் பக்கம் இல்லை என்றாலும் பிரபலமானவர்கள் வரும்போது அதை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்ப இவர்களால் முடியாது. அவர்கள் சொல்வதை செய்து அவர்கள் கோபப்படாமல் வேலையை முடித்து கொண்டு கிளம்ப வேண்டும் என்பதே பொறுப்பை எடுத்திருந்த அலுவலக ஆட்களின் முக்கிய நோக்கமாக இருக்கும். இப்போதும் அந்த நடிகனின் உதவியாளன் செய்திருந்த ஒரு தவறால் பாவைக்கு தான் தலைவலி உண்டானது. அதை சரி செய்ய இங்கும் அங்கும் ஓடி அந்த நடிகரிடம் மீண்டும் மீண்டும் திருத்தங்கள் கேட்டு அதை செய்து கொண்டிருந்தாள் பாவை. அதே நேரம் கிருஷ்ணகுமாருக்கு வேறு வகையில் தலைவலி உண்டாகி இருந்தது. உச்ச நட்சத்திரங்களை வைத்து வேலை வாங்கினாலே இது போன்ற தலைவலிகளை தவிர்க்க முடியாது. அவர்கள் சொல்வதை தான் இவர்கள் செய்தாக வேண்டும். அவர்கள் இறுதி நொடியில்தான் பல நேரங்களில் பிரச்சனை செய்வார்கள் என்பதை எத்தனையோ முறை பார்த்திருந்தாலும் அந்த அனுபவங்கள் எல்லாம் எப்போதும் கை கொடுத்து விடாது. சில நேரங்களில் அனைத்திற்கும் இவர்கள் தயாராகவே இருந்தாலும் யாரும் எதிர்பார்க்காத பிரச்சனை ஒன்று புதிதாக உருவாகும். ஆனால் அதையும் எப்படியாவது சமாளித்து வேலையை திறம்பட முடித்து விடுவார்கள். ஏனெனில் வரும் பிரபலங்கள் எல்லாம் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டு வரும்போதும் அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்ற முன் அனுபவம் பெரிதாக இல்லை என்றாலும் நிச்சயம் ஏதாவது பிரச்சனை உருவாகும் என்ற புரிதல் அனைவருக்கும் இருந்தது. அதில் முகம் சுருக்கவோ இதை செய்ய முடியாது என்றோ யோசிக்காமல் இதை எத்தனை விரைவாக அவர்கள் எதிர்பார்ப்பது போல் செய்து முடிக்க வேண்டும் என்பதிலேயே கவனமாக இருந்தனர். இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருந்த பாவை படப்பிடிப்பு தளத்திற்கு வந்த பிறகு தண்ணீர் கூட குடித்திருக்கவில்லை. காலை மலரவனோடு பேசிக்கொண்டிருந்து விட்டு கிளம்பும் அவசரத்தில் வீட்டிலும் பாவை சாப்பிட்டு இருக்கவில்லை. அந்த நடிகரின் கேரவன் ஒரு இடத்திலும் படப்பிடிப்பு நடக்கும் பகுதி ஒரு இடத்திலும் இருக்க இங்கும் அங்கும் நடந்தே களைத்து போயிருந்தாள் பாவை. அலுவலக ஊழியர்களுக்கு என ஏற்பாடு செய்திருந்த ஓய்வறை சற்று தள்ளி ஓரமாக இருந்தது. அங்கே இவர்களுக்கு தேவையான உணவு, குளிர்பானம், தண்ணீர் என அனைத்தும் இருந்தாலும் படப்பிடிப்புக்கு என ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்க அங்கிருக்கும் பொருட்களையெல்லாம் கடந்து செல்ல பாவைக்கு வழியும் பொறுமையும் இல்லாமலே போனது. மாலை 5 மணி அளவில் யாழினியின் மூலம் பாவை படப்பிடிப்பு தளத்தில் இருப்பதை அறிந்து கொண்டு நிரஞ்சனிடம் விசாரித்து படப்பிடிப்பு தளத்திற்கு வந்து சேர்ந்திருந்தான் அதியன். அவன் வந்து 15 நிமிடங்கள் ஆகி இருக்க ஓரளவு அங்கிருந்த அனைவருமே களைப்பும் பதட்டமுமாக தென்பட்டாலும் பாவை அளவுக்கு அதிகமாக சோர்ந்து இருப்பது அவனுக்கு தெரிந்தது. படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் இடத்திற்கும் கேரவனிற்கும் நடந்தே அவள் சோர்ந்து போயிருந்தாள். மற்றவர்களுக்கு அந்த அலைச்சல் இல்லை என்பதால் பதட்டத்தோடு தளத்திற்கு உள்ளேயே வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டிருந்தனர். இதில் கால்வலி வேறு எடுக்க வாயிலுக்கு அருகில் ஒரு முறை நின்று சுவரில் சாய்ந்து தன் காலை லேசாக மடித்து அழுத்திவிட்டு கொண்டவள் மீண்டும் தன் வேலையை தொடர நா வறண்டு தண்ணீர் வேண்டும் போல் தோன்றியது. கிட்டத்தட்ட கடந்த 2 மணி நேரமாக அவள் ஒவ்வொரு முறையும் தண்ணீர் எடுக்க செல்லும் போதும் இடையில் ஏதோ ஒரு வேலை வந்து கொண்டிருந்தது. இன்று ஞாயிறு என்பதால் சம்பந்தப்பட்ட அலுவலக ஆட்களை தவிர வேறு யாரும் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்திருக்கவில்லை. அதோடு இன்று இந்த நடிகரின் தேதியை தவறவிட்டுவிட்டால் மீண்டும் அது கிடைக்காது என்பதால் அங்கிருந்த அனைவருமே ஒரு பதட்டத்தோடே வேலை செய்து கொண்டிருந்தனர். பதட்டமும் பரபரப்பும் இருந்தாலும் எடுத்திருக்கும் விளம்பரத்தை யாரும் குறை சொல்லிவிட முடியாதபடி நல்ல தரத்தில் எடுக்க வேண்டும் என்பதில் மட்டுமே அனைவரின் கவனமும் இருந்தது. அதில் இப்போதும் பாவை சோர்வோடு தண்ணீர் இருக்கும் இடத்தை நோக்கி நடக்க அவளையே விழிகளை சுருக்கி பார்த்தபடி நின்றிருந்தான் அதியன். அவனுக்கு இத்தனை நாள் இல்லாத ஏதோ ஒரு வித்தியாசம் அவளிடம் தெரிவது போல் இருக்க அது என்னவென்று அறியும் முயற்சியில் பார்வையாலேயே அவளை தொடர்ந்து கொண்டிருந்தான் அதியன். சற்று முன் அவள் கால்களை மடக்கி பிடித்து நின்றிருந்த விதத்திலேயே பாவையின் சோர்வும் களைப்பும் அதியனுக்கு புரிந்தது. ஆனால் இது அவள் அலுவலகம் சம்பந்தப்பட்ட வேலை என்பதால் அதில் அவனால் தலையிடவும் முடியாது. கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கொள் என்று அவன் சென்று பாவையிடம் கூறினாலும் அதை அவள் கேட்கப் போவதும் இல்லை என்று புரிந்தே அதியன் அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருக்க அதே நேரம் படப்பிடிப்பிற்கு பயன்படுத்தும் டிராலியையும் விளக்குகளையும் தூக்கி கொண்டு சிலர் இடையில் வர அவர்களுக்கு வழிவிட எண்ணி பின்னால் நகர்ந்தவள் அங்கிருந்த படியை கவனிக்காமல் அதில் கால் வைத்து இடறி கீழே விழுந்திருந்தாள் பாவை. அவளையே விழிகளால் தொடர்ந்து கொண்டிருந்த அதியன் பாவை காலை தவறுதலாக வைக்கும்போதே கவனித்துவிட்டு வேகமாக அங்கு விரைவதற்குள் அவள் விழுந்து விட்டிருக்க நான்கைந்து படிகள் பாவை உருண்டு செல்வதற்குள் தாவி குதித்து முன்னே சென்று நின்று அவள் அதற்கு மேல் கீழே விழாமல் தாங்கி பிடித்திருந்தான் அதியன். அதே நேரம் பாவை கீழே விழுவதை கவனித்து விட்டிருந்த மற்றவர்களும் அங்கு வேகமாக வந்துவிட அங்கு சிறு சலசலப்பும் குழப்பமும் உண்டானது. கீழே விழுந்த அதிர்விலோ இல்லை அதீத களைப்பிலோ பாவை மயக்கத்திற்கு சென்று விட்டிருக்க தலை படியின் ஓரத்தில் மோதி ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. அவளை அந்த நிலையில் கண்ட அதியன் உள்ளம் பதற பாவையை தன் கைகளில் தூக்கி கொள்ள அப்போதே ஏதோ அலுவலக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் இருந்த கிருஷ்ணகுமார் நிரஞ்சனும் விவரம் அறிந்து பதட்டமாக அங்கு வந்து சேர்ந்தனர். பாவையை தூக்கி கொண்டு அதியன் வெளியேறுவதைக் கண்டு அவர்களும் பின்தொடர அதற்குள் தன் காரில் ஏறி மருத்துவமனையை நோக்கி அசுர வேகத்தில் சென்று கொண்டிருந்தான் அதியன். இதை கண்டு நிரஞ்சன் காரில் கிருஷ்ணகுமாரும் ஏறிக்கொள்ள இருவரும் அதியனின் காரை பின்தொடர்ந்து சென்றனர். அருகில் இருந்த மருத்துவமனையில் சென்று காரை நிறுத்திய அதியன் பாவையை தூக்கி கொண்டு வேகமாக உள்ளே ஓடினான். அங்கிருந்தவர்களும் அவனின் அவசரம் உணர்ந்து ஆரம்ப கட்ட விவரம் கேட்டு பாவையை அட்மிட் செய்து கொள்ள அவளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த அறையின் வெளியே பதட்டத்தோடு நின்று கொண்டிருந்தான் அதியன். முகமெங்கும் கலவரமாக மூடியிருந்த அறையின் கதவையை பார்த்தபடி அதியன் நின்றிருக்க கிருஷ்ணகுமாரும் நிரஞ்சனும் அங்கு வந்து சேர்ந்தனர். என்னாச்சு அதிரா என்றபடியே வந்து நின்ற நிரஞ்சனை கோபமாக முறைத்தவன், இதுதான் நீ உன் ஸ்டாஃபை பார்த்துக்கிற லட்சணமா என்று எரிந்து விழுந்தான் அதியன். அதில் ஒரு நொடி திகைத்த நிரஞ்சன் பாவையின் நிலை மோசமாக இருக்குமோ என்ற கவலையோடு, I am sorry, எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, என்னாச்சு என பணிவான குரலிலேயே மீண்டும் அதியனிடம் கேட்டிருந்தான். ஆனால் அதற்கு பதிலளிக்கக்கூடிய நிலையிலேயே இல்லாத அதியன் அதற்கு பதிலேதும் சொல்லாமல் நெற்றியை நீவி விட்டு கொண்டவாறே விரலசைவில் இங்கிருந்து போ என்பது போல நிரஞ்சனிடம் கூறிவிட்டு சற்று தள்ளி சென்று நின்று கொள்ள அவனையே புரியாமல் பார்த்தபடி நின்றிருந்தான் நிரஞ்சன். அதற்குள் இதையெல்லாம் கண்டு பதட்டமான கிருஷ்ணகுமார் ரிசப்ஷனில் சென்று பாவையின் உடல்நிலையை பற்றி விசாரித்துவிட்டு வந்து நிரஞ்சனிடம் கூறினான். ஓ, அடிபலமோ என்று நிரஞ்சன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அறையில் இருந்து வெளியில் வந்தார் நர்ஸ். அவளை மூவரும் பதட்டமாக நெருங்க, டாக்டர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களே வந்து சொல்லுவாங்க என்று விட்டு சென்றார் நர்ஸ். இதில் கவலை முகத்தோடு கிருஷ்ணகுமார் நின்றிருக்க பதட்டமான நிரஞ்சன் என்ன நடந்தது என்று முழுமையாக அறிய எண்ணி படப்பிடிப்பு தளத்தில் இருந்தவர்களோடு பேசுவதற்காக அலைபேசியோடு அங்கிருந்து நகர்ந்தான். அதே நேரம் பாவைக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த அறையில் இருந்து வெளியில் வந்த மற்றொரு நர்ஸ், பேஷண்ட் கூட வந்தவங்க யார், கொஞ்சம் அவங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க என்றபடியே ரிசப்ஷனை நோக்கி நடக்க அதியனும் கிருஷ்ணகுமாரும் வேகமாக நர்ஸை பின்தொடர்ந்தனர். அவளின் பெயர், வயது என்று கேட்டு எழுதி கொண்டே வந்த நர்ஸ் அடுத்து இரத்த பிரிவு, மற்ற விவரங்கள் என கேட்டு குறித்து கொள்ள இறுதியாக கையெழுத்து போட வேண்டிய படிவத்தை இவர்களின் பக்கம் திருப்பிய நர்ஸ், இதுல ஒரு சைன் பண்ணுங்க என்றார். அதில் நர்ஸிடம் இருந்து பேனாவை கிருஷ்ணகுமார் வாங்க முயல அவனிடம் இருந்து அதை சட்டென பறித்திருந்த அதியன், நான் போடுறேன் என்றிருந்தான் நர்ஸை பார்த்து அழுத்தமான குரலில். இதில் உண்டான எரிச்சலோடு, இல்ல பரவாயில்ல நான் போடுறேன் என்று கிருஷ்ணகுமார் அதிகப்படியான உரிமையை அதியன் அவளிடம் எடுத்துக்கொள்வது பிடிக்காமல் கூற, இவர்களின் இந்த செயலை கண்டு யோசனையான நர்ஸ், பேஷண்ட் உங்களுக்கு என்ன வேணும் என்றார் கிருஷ்ணகுமாரை பார்த்து. நாங்க ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்றோம், அவங்க மேனேஜர் நான் என்றான் சிறு தயக்கத்திற்கு பிறகான குரலில். என்றாலும் சற்று அழுத்தத்தோடு கிருஷ்ணகுமார். ஏனெனில் அதியன் அவளுக்கு சரியான நேரத்தில் உதவி செய்திருந்தாலும் அவர்களுக்குள் பெரிதாக எந்த சம்பந்தமும் இல்லை. அதில் ஒரே அலுவலகத்தில் வேலை பார்ப்பவன் என்ற முறையில் தானே கையெழுத்திட வேண்டும் என்ற உறுதி தொனித்தது. அதே நேரம் நீங்க என்ற அதியனின் பக்கம் திரும்பி கேட்டிருந்தார் நர்ஸ். கிருஷ்ணகுமாருக்கு இருந்த லேசான தயக்கமோ சிறு தடுமாற்றமோ கொஞ்சமும் இல்லாத பிசிறு தட்டாத அழுத்தமான குரலில், அவ ஹஸ்பண்ட் என்றிருந்தான் அதியன். அதில் படிவத்தை அதியனின் பக்கம் நகர்த்திய நர்ஸ் கிருஷ்ணகுமாரை தான் ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டிருந்தார். வழக்கமாக குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் முதல் உரிமை எனும்போது இவர் ஏன் அவரோடு போட்டி போட வேண்டும் என்பது போலான பார்வைதான் நர்ஸ் பார்த்தது. ஆனால் கிருஷ்ணகுமாரோ நர்ஸின் பார்வையை உணரும் நிலையில் கூட இல்லை. அப்படி ஒரு பெரும் அதிர்வோடு அதியனை பார்த்து கொண்டிருந்தான். தன் காதில் விழுந்த வார்த்தைகளை அவனால் நம்பவே முடியவில்லை. அதில் சில நொடிகள் அசைவின்றி நின்றிருந்தவன் சட்டென உணர்வு வரப்பெற்றவனாக திரும்பி அதியனின் பக்கம் பார்த்து மற்றவர்களுக்கு கேட்காத குரலில், என்ன உளறிட்டு இருக்கீங்க? சைன் பண்றதுக்கு இப்படியெல்லாம் பேசுவாங்களா என்ன என்று சிடுசிடுத்தான். அதை கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல் தன் வேலையே முக்கியம் என்பது போல் அந்த படிவத்தை படித்து கையெழுத்திட்டு முடித்திருந்த அதியன் நர்ஸை நிமிர்ந்து பார்த்து, மிஸ் பாவைன்னு எழுதியிருக்கீங்க, she is Mrs Chitrapavai Athiyan Chakravarthy என்றிருந்தான். அவரும் சரி என்பது போல் அதை மாற்றிவிட்டு அங்கிருந்த ரிசப்ஷனிஸ்டிடம் படிவத்தை கொடுத்து பேஷண்ட் டீட்டெயில்ஸை அப்டேட் செஞ்சுக்கோங்க என்று விட்டு அதியனை பார்த்து, கொஞ்சம் என் கூட வாங்க சார், மெடிசின்ஸ் வாங்கணும், நான் பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் என்று பாவை அனுமதிக்கப்பட்டிருந்த அறையை நோக்கி செல்ல அவளின் பின்னால் சென்ற அதியனை தடுத்து நிறுத்துவது போல் முன் வந்து நின்றான் கிருஷ்ணகுமார். அதில் அவனை சலிப்போடு அதியன் பார்க்கவும், ஏன் அப்படி சொன்னீங்க என்றான் கிருஷ்ணகுமார். Who are you? என்ன கொஸ்டின் பண்ண நீங்க யாரு? உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா அதை என் சித்து பேபி கிட்ட கேளுங்க. பதில் சொல்ல விருப்பம் இருந்தா அவ உங்களுக்கு சொல்லுவா என்று சிறு நக்கலோடு கூறிவிட்டு அதியன் அங்கிருந்து நகர தன் திகைப்பில் இருந்து வெளிவராமல் அதியனை பார்த்தபடி நின்றிருந்தான் கிருஷ்ணகுமார். அதற்குள் படப்பிடிப்பு தளத்தில் இருந்தவர்களிடம் என்ன நடந்தது என விவரம் கேட்டு அறிந்து கொண்டு நிரஞ்சன் அங்கு வந்து நிற்க, நர்ஸ் பிரிஸ்கிரிப்ஷனை கொண்டு வந்து அதியனிடம் கொடுத்தார். அதை வேகமாக வாங்கி கொண்டவன் ஹவிஷி என்று அக்கறை குரலில் விசாரிக்கவும், இன்னும் கான்ஷியஸ் வரல சார், இப்போ வரைக்கும் வாமிட் செய்யாம இருக்கிறது நல்லது, நீங்க மெடிசின் வாங்கிட்டு வாங்க, அப்புறம் பேசலாம் என்றார் நர்ஸ். அதில் கவலையான தலையசைப்போடு அவரை பார்த்தவன் அங்கிருந்து நகர முயல, அதை என்கிட்ட கொடு அதிரா, நான் வாங்கிட்டு வரேன் என்று கையை நீட்டினான் நிரஞ்சன். அவனை ஒரு முறைப்போடு பார்த்தவன் தேவையில்லை என்று விட்டு செல்லவும் அதியனின் இத்தகைய அதீத கோபத்திற்கான காரணம் புரியாமல் தடுமாறிய நிரஞ்சன், ஏன் ஸ்டாஃப் நான் பார்த்துக்கிறேன் அதிரா, you don't worry என்றான். நீ பார்த்துக்கிட்ட அழகுதான் தெரியுதே, உனக்கு உன் வேலை நடந்தா போதும் இல்ல? உன் ஸ்டாஃப் பத்தி எப்பவுமே உனக்கு அக்கறை இருந்ததில்ல. வேலை செஞ்சு டயர்டாகி மயக்கம் போட்டு விழற அளவுக்கு தான் உன் ஸ்டாஃப் நிலைமை இருக்கு. இது கூட தெரியாம இருந்திருக்க, இப்போ திடீர்னு வந்து என்ன அக்கறை என்று எரிந்து விழுந்தான் அதியன். அதில் நிரஞ்சனுக்கு சட்டென கோபம் வந்தாலும் பேசுவது தன் நண்பன் என்பதால் அதை வெளிப்படுத்தி கொள்ளாமல், யாரும் பிளான் செஞ்சு எதுவும் செய்யல அதிரா, இது தெரியாம நடந்த ஒரு தவறு, இதுக்கு ஏன் இவ்வளவு கோபம்? நடந்த தவறை எப்படி சரி செய்யணும்னு தான் பார்க்கணும். கொடு, நான் போறேன், அவங்களுக்கு எதுவும் ஆகாது என்றான் நிரஞ்சன். ஏன் கோபமா? உனக்கு அவ வெறும் ஸ்டாஃப், ஆனா எனக்கு அப்படி இல்லை என்று விட்டு நிற்காமல் அங்கிருந்து அதியன் சென்றுவிட அவன் சொல்லி சென்றதன் அர்த்தம் புரியாமல் அதியன் சென்ற திசையை பார்த்து கொண்டிருந்தான் நிரஞ்சன். கிருஷ்ணகுமாரும் அதே போன்ற திகைப்போடுதான் அங்கு நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். யோசனையோடு கிருஷ்ணகுமாரின் பக்கம் திரும்பிய நிரஞ்சன், என்னாச்சு, எனிதிங் சீரியஸ் என்றான். அதற்கு இல்லை என்பது போல் கிருஷ்ணகுமார் தலையசைக்க, தென் இவன் ஏன் இவ்வளவு கோபப்படுறான், ஏன் இவ்வளவு ஹார்ஷா பிஹேவ் செய்யறான் என்று புரியாமல் நிரஞ்சன் மெல்லிய குரலில் புலம்ப சிறு தயக்கத்தோடு நிரஞ்சனை பார்த்து, சார், அவர் பாவையோட ஹஸ்பண்ட் என்றான் கிருஷ்ணகுமார். அதை கேட்டு நிரஞ்சன் வாட் என்று தன் ஒட்டுமொத்த திகைப்பையும் அந்த குரலில் வெளிப்படுத்தி இருக்க, அப்போ உங்களுக்கும் இது தெரியாதா சார் என்றான் கிருஷ்ணகுமார். தெரியாதாவா? அப்போ உங்களுக்கு தெரியுமா? இது என்ன புதுசா இருக்கு? யார் சொன்னா? எப்போதுல இருந்து உங்களுக்கு தெரியும் என்று தன் காதில் விழுந்ததை நம்ப முடியாமல் அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தான் நிரஞ்சன். அதே நேரம் பாவையின் வீட்டிற்கு தகவல் கொடுக்குமாறு நிரஞ்சன் அலுவலகத்திற்கு தெரியப்படுத்தி இருந்ததில் பதட்டமும் அவசரமுமாக குழந்தையை தூக்கி கொண்டு அங்கு வந்து சேர்ந்தாள் யாழினி. அலுவலகத்தில் கூறி பாவை வீட்டிற்கு தகவலை சொல்லும்படி நிரஞ்சன் தான் சொல்லியிருந்தான். அவர்களும் அப்போதிருந்தே மலரவனின் அலைபேசிக்கு முயன்று கொண்டிருந்தனர். ஆனால் அவனின் எண் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருப்பதாகவே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. சிறு இடைவெளிக்கு பிறகு மலரவனுக்கு அலுவலகத்தில் இருந்து முயன்று பார்த்தவர்கள் பல மணி நேரங்கள் ஆகியும் அவனின் அலைபேசிக்கு தொடர்பு கிடைக்காமல் போகவும் பாவையின் தனிப்பட்ட விவரங்கள் அடங்கிய கோப்பில் இருந்து தேடி எடுத்து யாழினிக்கு தகவல் கொடுக்க இரவு 7 மணியாகி இருந்தது. அதற்குள் மலரவன் மும்பைக்கு கிளம்பி விட்டிருந்தான். அவன் வீட்டில் இருந்து கிளம்பும் வரையும் கூட பாவை வராமல் போகவும் அவளுக்கு மலரவன் அழைக்க முயல அவளின் அலைபேசி அணைத்து வைக்கப்பட்டு இருப்பதாக தகவல் வந்தது. அதில் வேலையில் பிஸியாக இருக்கும் நேரத்தில் பாவை தொந்தரவாக இருக்கும் என சில நேரங்களில் அலைபேசியை அணைத்து வைப்பாள் என்பதால் அவளிடம் சொல்லிவிடுமாறு யாழினியிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பியிருந்தான் மலரவன். அவன் கிளம்பிய சில நிமிடங்களில் தெரியாத புதிய எண்ணில் இருந்து தொடர்ந்து அழைப்பு வரவும் சிறு தயக்கத்தோடே எடுத்திருந்தவள் அதில் சொல்லப்பட்ட செய்தியில் பதறிக்கொண்டு இங்கு வந்திருந்தாள். நேற்று இரவு உறங்க செல்லும் முன் இந்த ஆக்டர் கொஞ்சம் டார்ச்சர் டைப் பண்ணி லாஸ்ட் இயர் இவரை வச்சு ஒரு ஆட் ஷூட் பண்ணோம். ஆட் என்னமோ செம்ம ஹிட், ஆனால் எங்களை ஒரு வழி ஆக்கிட்டாரு. இப்போ அதே டீம் தான் அவரை புக் செஞ்சு இருக்காங்க. ஆனால் டேட்டு கொடுக்க இப்போ அப்போன்னு அத்தனை இழுத்தடிப்பு. திடீர்னு நாளைக்கு ஹாஃப் டே கொடுத்து இருக்காரு. நைட்டு எவ்வளவு நேரமானாலும் நல்லபடியாக ஷூட் முடிச்சு அவரை அனுப்பி வச்சாதான் எங்களுக்கு நிம்மதி. நான் நைட்டு வீட்டுக்கு வர எவ்வளவு நேரமாகும்னே தெரியல அண்ணி. எனக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டாம். ஆள் எப்படியோ இந்த ப்ராஜெக்ட் சரியாக முடிச்சிட்டா எங்களுக்கு நல்ல ரீச் இருக்கும் தான் என்றிருந்தாள் பாவை. இதையெல்லாம் சொல்லித்தான் மலரவனை கவலைப்பட வேண்டாம் என சொல்லி கிளம்ப செய்திருந்தாள் யாழினி. மலரவனும் வேறு ஏதாவது என்றால் கூட யோசித்திருப்பான். அவளின் வேலை என்றதும் மறுவார்த்தை பேசாமல் கிளம்பிவிட்டிருந்தான். ஏனெனில் அவளின் கடினமான காலங்களில் இருந்து பாவை வெளிவர இந்த வேலையே உதவியது என்பதால் அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்போதுமே தலையிட மாட்டான் மலரவன். ஒருவேளை இப்படி ஒரு டைவர்ஷன் அவளுக்கு அமையாமலே போயிருந்தால் அவள் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அவள் என்னவாகி இருப்பாள் என்றெல்லாம் எத்தனையோ நாள் எண்ணி பயந்து இருக்கிறான் மலரவன். இப்படி ஒன்று பாவைக்கு நடந்திருக்கும் என தெரியாமல் மலரவனை சமாதானம் செய்து அனுப்பியது வேறு, அவளை கவலையில் ஆழ்த்தியது. இதையெல்லாம் யோசித்தபடியே யாழினி யாரிடம் சென்று விசாரிப்பது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்க அதே நேரம் பாவைக்கான மருந்தை வாங்கி கொண்டு அங்கு வந்திருந்தான் அதியன். திக்கு தெரியாத காட்டில் நின்றிருந்தவளுக்கு அங்கு அதியனை கண்டதும் அப்படியொரு நிம்மதியோடு அழுகை வெடித்து கொண்டு வர நா என்ற அலறலோடு ஓடி சென்று அவனை அணைத்து கொண்டாள் பாவை. அதில் யாழினியை இங்கு கண்டு திகைத்தவன், ஹே யாழி என அவளை அணைத்து ஆறுதல் படுத்த, பாவைக்கு என்னாச்சுன்னா என தேம்பியவளிடம் இருந்து குழந்தையை தூக்கி கொண்டவன் கீழே விழுந்துட்டா என்றான். எங்கே முழுமையாக சொன்னால் மேலும் பயந்து போவாளோ என்று எண்ணி அவன் மேலோட்டமாக சொல்ல, அடி பலமானா என்றாள் யாழினி. லேசாதான் என அதியன் உண்மையை மறைக்க, நான் அவளை பார்க்கலாமாண்ணா என்றாள் யாழினி. இல்லடா, டாக்டர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, அப்புறம் பார்க்கலாம் என யாழினியை அவன் சமாதானம் செய்ய அவனை சந்தேகமாக பார்த்தாள் யாழினி.
இதையெல்லாம் நிரஞ்சனும் கிருஷ்ணகுமாரும் அருகில் நின்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தனர்.